கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலை ஆஹ் சொல்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தந்த இந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு முதலாவது துதி கன மகிமை உங்கள் அனைவருக்கும். மறுபடியுமாக நாம் இந்த மத்திய வாரத்தின் மத்திய நாட்களும் இந்த நிகழ்கால சத்தியங்களை படித்து தியானித்து வருகிறோம். நீங்களும் நேரம் தவறாமல் இந்த ஜெப கூட்டத்திலே ஆஹ் வேத பாட நேரங்களிலே கலந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி. அடியானுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஊழியங்களுக்காகவும் அடியேனும் குடும்பமும் உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் ஜெபத்திலே தாங்குகிறோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியுமாக ஆதியாகமம் புத்தகத்துல நாம் கடந்த வாரம் சொன்னது போல நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை நாம் இன்னும் அநேக பாடம் இருப்பதனாலே நாம் இன்னும் ஒரு சில வாரங்கள் இந்த நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தை தியானிப்போம். தேவன் தாமே இந்த வசனங்களை தியானிக்கும் பொழுது நமக்கு உதவி செய்வாராக. ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல கடந்த வாரம் நாம் படித்தோம். யோசேப்பு முன்பாக சகோதரர் நின்ற பொழுது நீங்கள் எல்லோரும் வேவுக்காரர்கள் என்று அவர் சொன்னதை நாம் கேட்டோம். அப்பொழுது ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை அவர் சொன்னார். உங்களிடத்துல சத்தியம் அல்லது உண்மை இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னா நீங்கள் தப்பிப்பீங்க. அப்பொழுது கடந்த வாரத்துல படித்தோம், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும் என்று நாம் தியானித்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த நாளில மற்றும் ஒரு கூடுதலான வெளிச்சத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். என்ன ஒரு வசனம்? நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல பதினைந்தாம் வசனத்தை நாம் வாசிப்போம். வசனம் எடுத்தவர்கள் வாசியுங்கள்.
உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவது இல்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன்.
இங்கு யோசேப்பு ரொம்ப அழுத்தம் திருத்தமா ஒரு காரியத்தை சொல்லிவிடுகிறார். உங்கள் இளைய குமாரன்,
இளைய சகோதரன்,
இளைய சகோதரன், இளைய குமாரன், இளைய சகோதரன் இங்க வந்தால் ஒழிய நீங்கள் இங்க இருந்து புறப்படுவதில்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று யோசேப்பு தன்னுடைய சகோதரனிடத்துல சொல்வதை நாம் பார்க்கிறோம்.
இன்னும் ஒரு படி ஆழமாக இந்த வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது, யாக்கோபுடைய குமாரன் வந்தால் ஒழிய இவர்கள் யாரும் என்ன பண்ண முடியாது, வீடு திரும்ப முடியாது, அல்லது எல்லாரும் சகோதரர் எல்லாரும் சேர்ந்து திரும்பி போக முடியாது. நான் மறுபடியுமாக சொல்லுகிறேன், நல்லா கவனிங்க. யாக்கோபுடைய குமாரன், அந்த இளைய குமாரன் வந்தால் ஒழிய இந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர முடியாது. ஆனா யோசேப்பு ரொம்ப சொல்லிடுறாரு, உங்கள் சகோதரர் ஒருவரை விட்டுட்டு போங்க, நீங்க போயிட்டு நீங்க சகோதரனை கூட்டிட்டு வந்து இந்த குடும்பங்கள் சேரட்டும், யாக்கோபோடு இந்த எல்லாரும் சேரட்டும் என்று அனுமதிப்பார். ஆனா எப்ப அப்படின்னு சொன்னா, குமாரன், யாக்கோபின் குமாரன் உங்கள் சகோதரன் வர வேண்டும். என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு பகுதி இந்த பகுதி அப்படி என்றால், நான் சொல்வதை கவனமாக ஜெபத்தோடு நீங்கள் கேட்டுக்கொண்டே வாருங்கள். தேவன் நிச்சயமாக உதவி செய்வார். இந்த பகுதியில ரட்சிப்பின் திட்டத்தையே நமக்கு விளக்கி காட்டப்பட்டிருக்கிறது. குமாரன் வந்தால் மாத்திரம்தான் விடுதலை. அவர் மூலியமாகவே ரட்சிப்பு, அவர் மூலியமாகவே பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர முடியும் என்று நாம் தெளிவாக இந்த பகுதியில பார்க்க முடியும். அது மாத்திரம் கிடையாது, இந்த பகுதியில பரலோக தேவனின் அன்பு, பிதாவின் அன்பு எப்படிப்பட்டதாக இருந்தது, அந்த தியாகம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதையும் இந்த பகுதி நமக்கு காட்டும். பிதாவின் அன்பை இந்த பகுதி முழுவதுமாக காட்டவில்லை என்றால் என்றாலும் கூட ஒரு சில மைய பாடங்களை நாம் படிக்க முடியும். அந்த பாடங்களிலிருந்து நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஏன்னா இந்த பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வேண்டும் என்றால் அங்கு குமாரன் அனுப்பப்பட வேண்டும், அல்லது பென்யமின் குமாரன் வந்தால் மாத்திரம்தான் இங்க என்ன பண்ண முடியும்னு சொன்னா இந்த குடும்பங்கள் சேர முடியும் என்பதை நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட அன்பு! நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறாம் முப்பத்தி ஏழாம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நீங்க கவனமா கவனிங்க. ஆதியாகமம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டாம் வசனம்.
அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளை பிள்ளை அற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பெஞ்சமினையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடு நேரிடுகிறது என்றான்.
இங்க யாக்கோபு தகப்பன் இந்த பிதாவுடைய மனதை கொஞ்சம் பிரதிபலிப்பதாக நாம் பார்க்க முடியும்.
அப்பொழுது ரூபன்
நல்லா கவனிங்க. அவர் சொல்வார் சொல்றாரு, என்னுடைய ஒரு குமாரன் ஏற்கனவே யோசேப்பு இல்லை, மற்றும் இப்ப சிமியோனும் இப்ப இல்ல, இப்ப நீங்க பென்யமீனையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களே, அது எப்படி என்று அவர் பாரம் தாங்க முடியாம என்ன பண்றது சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. நான் இந்த பகுதியை தியானிக்கும் பொழுது நான் யோசித்தேன், இந்த யாக்கோபுக்கு எத்தனையோ குமாரர், பனிரெண்டு பேர் பாருங்களேன். இதுல ஒரு குமாரனை அனுப்புவதற்கு அல்லது மூன்று பேரை கொடுப்பதற்கு அவருக்கு என்ன பண்ண முடியலன்னு சொன்னா வலி தாங்க முடியல. பிதாவுக்கு எப்படிப்பட்டதாக ஒரு காரியமாக இருந்திருக்கும், தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அனுப்ப வேண்டும் இந்த உலகத்தை ரட்சிப்பதற்கு என்று பார்த்தால் அது எப்படிப்பட்ட ஒரு காரியமாக இருந்திருக்கும். ஆனாலும் கூட இங்க உலக தகப்பனாகிய யாக்கோபு பென்யமீனை அனுப்புவதற்கு தயங்குகிறார். பிதாவாகிய தேவன் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, தன்னோட ஒரே பேரான குமாரனை இந்த உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அனுப்பிய அன்பை சற்று தியானித்து பாருங்கள். குமாரன் வந்தால் மாத்திரம்தான் இங்கே குடும்பங்கள் சேர்க்கப்பட முடியும், ரட்சிப்பு, விடுதலை என்று நாம் பார்க்க முடியும். தொடர்ந்து வாசிங்கம்மா, தொடர்ந்து வாசிங்க. முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்கம்மா.
அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து, அவனை என் கையில் ஒப்புவியும், நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன். அவனை கொண்டு வராவிட்டால் என் ரெண்டு குமாரனையும் கொன்று போடும் என்று சொன்னான்.
சரி, இந்த பகுதியெல்லாம் நம்ம வருகிற வாரங்களில் நம்ம கர்த்தர் சித்தமானால் நாம் படிப்போம். ஆனால் இங்கே இந்த பிதாவின் அன்பை நம்ம ஒரு சின்ன ஒரு நிழலாக நாம் பார்க்க முடியும். யாக்கோபு இத்தனை பிள்ளைகளை வைத்திருந்தாலும் கூட தன்னுடைய ஒரு குமார், நேசிக்கிற குமாரனை அனுப்புவதற்கு யாக்கோபு ஒரு கட்டத்துல அனுப்பிடுறார். பென்யமீனை நீங்க அழைச்சிட்டு போங்க என்று சொல்றாரு. அதற்கு காரணம் என்ன? நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தை வாசிங்க. நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம், ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம்.
பின்னும் யூதா தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை நோக்கி, நீரும் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நாங்கள் புறப்பட்டு போகிறோம். பிள்ளை ஆண்டானை என்னோடே அனுப்பு.
இங்க சகோதரர்கள் எல்லாரும் அங்க பேசுவதை, குடும்பத்தோட பேசுறதை பார்க்க முடியும். இங்க எல்லாரும் நிலைமை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொன்னா, வாழ்வா சாவா, உணவு இல்லை, மறுபடியும் எகிப்துக்கு போய் உணவு வாங்கணும், பெறணும். அப்ப நாங்க வாழணும் அப்படின்னு சொன்னா, நாங்க சாகாம நம்ம வாழணும் என்று சொன்னால் யார் அனுப்பப்பட வேண்டும் என்றால் குமாரன் அனுப்பப்பட வேண்டும். அனுப்புங்கன்னு சொல்லிட்டு யாக்கோபு இடத்துல சகோதரர்கள் எல்லாம் பேசுவதை நாம் பார்க்க முடிகிறது.
சற்று நிதானிச்சு நீங்க தியானிச்சு நீங்க பார்த்தா தெரியும். இங்க எல்லாரும் கேட்டு யாக்கோபு இடத்துல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, குமாரனை அனுப்புங்க அனுப்புங்க என்று அனுப்புவதை யாக்கோபு கடைசியில நீங்கள் எல்லாம் உயிர் வாழணும்னா இந்த பென்யமீனை நான் இந்த குமாரனை அனுப்புகிறேன் என்று அனுப்பினார். ஆனால் மேலான இந்த பிதாவின் அன்பு எப்படிப்பட்டது அன்பதாக இருந்தது? நாம் கேட்பதற்கு முன்பாகவே பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனை நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நாம் மரணத்திற்கு இந்த பாவத்தின் சம்பளம் மரணம், அதை அடையக்கூடாது என்பதற்காக தன் சொந்த குமாரனையே கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது எப்படிப்பட்ட ஒரு அன்பு என்பதை இந்த நிகழ்கால சத்தியத்துல நம்ம படிச்சு நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். பிதாவின் அன்பு, குமாரன் அன்பு. நான் சொல்வதை ஜபத்தோடு நீங்கள் கேட்டுக்கொண்டே வாருங்கள். தேவ ஆவியானவர் உதவி செய்வாங்க. இங்க யாக்கோபு சகோதரர்களுடைய மனதில், எல்லாருடைய மனதுல என்ன என்ன ஓடிட்டு இருந்திருக்கும்? எகிப்து சிறைச்சாலையில இருந்த இந்த சிமியோன் இவருடைய மனதுல என்ன என்ன ஓடிட்டு இருந்திருக்கும் என்று சற்று தியானித்து பாருங்க. எல்லாருடைய எண்ணமும் என்னவாக இருந்திருக்கும்? சிமியோன் சிறைச்சாலை இருக்காங்க, போன சகோதரர் இந்த காலத்து போல போன் கிடையாது, டெலிகிராஃப் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. போனவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாது, பென்யமீன் வருவாரா என்று அவருக்கு தெரியாது. சிமியோன் இங்க சிறைச்சாலையில காத்து கொண்டிருக்கணும். இந்த சகோதரர்கள் எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஒரு வேத மாணவனாக படிக்கும் பொழுது என்னன்னு சொன்னா, இந்த குமாரன் எப்பொழுது வருவார், யாக்கோபுடைய குமாரன், இந்த சகோதரன் எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று காத்திருந்திருப்பாங்க. இதே போலவே இதற்கு மேலாக இதற்கு மேலாக எல்லோரும் குமாரனாக இயேசு கிறிஸ்து எப்பொழுது வருவார், எப்பொழுது வருவார் என்று காத்திருந்தாங்க. ஒரு வசனம் நிச்சயமாக நம்முடைய இதயங்களை அசைக்கக்கூடிய ஒரு வசனம், எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனமும் கூட. இதை நீங்கள் ஒருவேளை நீங்கள் வாசித்திருக்கலாம். ஒருவேளை வாசிக்கலன்னு சொன்னா இந்த வசனத்தை நீங்கள் வாசிங்கள். ஆகாய் புஸ்தகம் ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை, ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நீங்கள் தியானிங்கள். இரண்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை நீங்கள் தியானிங்கள்.
சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். இந்த ஆலயத்தை
சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார். தொடர்ந்து வாசிங்க சிஸ்டர்.
இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சகல ஜாதிகளாலும் விரும்பப்படத்தக்கவர். நீங்க சகோதரி எலன் ஜி வைட் அம்மையார் அவர்கள் எழுதின ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதனுடைய தக அதனுடைய தலைப்பு the desire of ages.
The desire. இந்த தலைப்பு எங்கிருந்து வந்திருக்குன்னு சொன்னா, இந்த ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல இந்த ஏழாம் வசனம், யுகங்களின் வாஞ்சை. இங்க நம்ம நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகத்துல பார்க்கிறோம். அந்த சகோதரருடைய எல்லாருடைய எண்ணமும் என்னன்னு சொன்னா, இந்த குமாரன் எப்பொழுது வருவார், இந்த குமாரன் எப்பொழுது வருவார், வந்தால்தான் நம்ம குடும்பம் சேரும், நம்ம போனா பத்திரமா மரணம் இல்லாம நம்ம தப்பித்து நம்ம மறுபடியும் வீடு வரணும்னு சொன்னா இந்த குமாரன் வர வேண்டும். இந்த ஆகாய் புஸ்தகம் ஒரு அருமையான ஒரு புத்தகம். நேரம் இருக்கும்பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் தியானித்து பாருங்கள். இந்த ஆகாய் இரண்டாம் அதிகாரம், தேவன் அங்கே தீர்க்கதரிசி மூலியமாக சொல்லுகிற காரியங்கள், திடன் கொள்ளுங்கள். அங்கே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. என்ன நம்பிக்கையை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, தேசங்களால் நேசிக்கப்படுகிறவர் வருகிறார். The desire of nation is coming. அந்த குமாரன் வரும் பொழுது என்ன கிடைக்கிறது என்பதை தான் அடுத்த சில மணித்துளிகள் நாம் தியானித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பாருங்க, அதே ஆகாய் புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. ஒன்பதாம் வசனத்தை கொஞ்சம் கவனமா நீங்க படிங்க. ஒன்பதாம் வசனத்தை படிங்க.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரியதாய் இருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
முந்தின
இந்த இரண்டாம் அதிகாரத்தின் ஒரு பின்னணியை நம்ம தியானிச்சோம்னு சொன்னா நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே புரியும். இங்க தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் இந்த ஆலயத்தை கட்டும் பொழுது எல்லாருக்கும் ஒரு மனதுல ஒரு எண்ணம் இருந்தது, இந்த சாலமோன் கட்டிய இந்த முந்தைய ஆலயம் இருக்கிற அந்த பொலிவு அல்லது மகிமை இங்க இப்போ தேவனுடைய பிள்ளை நாட்கள்ல கட்டும் பொழுது இல்லையே என்கிற ஒரு ஒரு மன பாரம் அவர்களுக்கு இருக்கிறது. சாலமோன் கட்டினது போல இந்த ஆலயம் மகிமை இல்லையே, அதை இழந்துட்டுமே என்ற ஒரு பெரிய ஒரு பாரம் இருப்பதை இந்த பின்னணியில நம்ம பார்க்க முடியும். அப்ப தேவன் என்ன பண்றாங்கன்னா, தீர்க்கதரிசி அனுப்பி, இல்ல இந்த இந்த பொண்ணும் இந்த தங்கமுமா இந்த ஆலயத்தை மகிமைப்படுத்தியது அல்ல, தேவனுடைய பிரசன்னம் தான் மகிமைப்படுத்துகிறது. இப்பொழுது கட்டப்படுகிற இந்த ஆலயம் எப்படி மகிமை உள்ளதாக, முந்தினதை காட்டிலும் பிந்தினது மகிமை உள்ளதாக இருக்கும். எப்படின்னு சொன்னா, கிறிஸ்து இயேசுவானவர் வருவார் என்று அவர் இந்த ஆலயத்துல வரும்பொழுது என்னன்னா, முன்னதை காட்டிலும் இந்த பின்னது மகிமை உள்ளதாக மாறும்.
மற்றும் ஒரு பாடத்தை இதுக்கு பின்னாடி நீங்க பார்க்க முடியும். அந்த ஆலயத்தை மாத்திரம் நம்ம பார்க்கல, தேவன் கட்டுகிற இந்த ஆலயம் நாம், இந்த ஆலயமும் கூட தேவனுடைய மகிமையற்ற அல்லது இழந்து பாவத்தினால இழந்து கிடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முந்தினதை காட்டிலும் பிந்தினது மகிமை உள்ளதாக மாறும். எப்பொழுது என்று பார்க்கும்போது கிறிஸ்து இயேசுவானவர் குமாரன் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது என்பதை மறந்துடாதீங்க. பெரிய ஒரு ஆவிக்குரிய பாடத்தை நம்ம படிச்சு கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, எல்லாருக்கும் தெரியும், ஆதியாகம புஸ்தகத்துல பாவத்து நிமித்தமாக தேவனுடைய மகிமை இழந்தவர்களாக காணப்பட்டோம். இப்ப பாவம் நம்மளை என்ன பண்ணுதுன்னா, அப்படி மகிமை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அவரை விட்டு தூரம் போகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த முத்துதின் செய்தி மகிமைப்படுத்துங்கள் என்ற அழைப்பு எப்படி மகிமை உள்ளதாக மாறும் அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து இயேசுவானவர் நம்முடைய உள்ளத்திலே வரும் பொழுது, குமாரனாக கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே வரும் பொழுது அது மகிமுள்ளதாக மாறும். என்ன ஒரு அற்புதமான ஒரு பாடம் தேவஜனங்களே. இந்த ஆகாய் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசி மூலியமாக சொல்லி சொல்லி அனுப்புறாங்க, நீங்க திடன் கொள்ளுங்கள், அவர் வருவார். அவர் வரும் பொழுது முந்தினதை பார்க்கலும் பிந்தினது என்ன ஆகும்னா மகிமை உள்ளதாக மாறும் என்று தீர்க்கதரிசி மூலியமாக சொல்றாங்க. ஒருவேளை இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகள் யாராவது, ஆண்டவரே நான் மகிமையற்றவனாய் காணப்படுறேன், ஆண்டவரே என் நிலை இப்படி இருக்கிறது, என் முந்தின வாழ்க்கை எப்படியோ இருந்துச்சு, மகிமையா இருந்துச்சு, இன்னைக்கு நான் அப்படி இல்லை ஆண்டவரேன்னு யாராவது கேட்டுக்கொண்டிருந்தால் ஆண்டுடைய ஒரு வார்த்தை சொல், குமாரன் வருவாரானால், குமாரன் வருவாரானால் அது மகிமை உள்ளதாக மாறும் என்று தீர்க்கதரிசி மூலியமாக தேவன் என்ன பண்றாங்கன்னா, தேவ ஜனங்களுக்கு அது பெரிய ஒரு நம்பிக்கையின் செய்தியை கொடுத்தாங்க. கிறிஸ்து இயேசு வந்தார் வந்தார் வரும் பொழுது அவர் என்ன செய்தார் என்பதுதான் அடுத்து ஒரு ஐந்து நிமிடம் நம்ம தியானிக்க இருக்கிறோம். அவர் தியானிக்க இருக்கிறோம். அவருடைய பெயர் இயேசு என்று அர்த்தம். மத்தேயுவின் புஸ்தகம் வாசிங்க. மத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். இந்த குமாரன் உடைய பெயர் என்ன என்பதை அவருடைய விளக்கத்தை நாம் பார்க்கலாம். மத்தேயுவின் புஸ்தகம் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
மத்தேயுவின் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக.
சரி,
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
அவர்களை ரட்சிப்பார், இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இந்த முத்தூதின் செய்தி, தேவனை மகிமைப்படுத்துங்கள். எப்படி மகிமைப்படுத்துவது அப்படின்னா, கிறிஸ்து இயேசு நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும், அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். குமாரன் வரணும் நம்முடைய வாழ்க்கையில வந்தால் தான் அது என்னவான நமக்கு விடுதலை. ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலிருந்து நிழல் பாடங்கள் மூலியமாக நிஜத்தை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம், மெய் சத்தியத்தை நம்ம படித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப சிமியோன் சிறையிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா யார் வரணும்? இளைய சகோதரன் வரணும், குமாரன் வரணும். நீங்க கவனிச்சு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. சிமியோன் கடைசியில வெளியே வந்தாரா சிறைச்சாலையில இருந்துன்னு சொன்னா வந்தார். எப்பொழுது வந்தார் என்று நல்லா கவனிச்சு பாருங்க. குமாரன், யாக்கோபின் குமாரன், நேசிக்கப்பட்ட குமாரன் வந்த உடனே, இளைய குமாரன் வந்த உடனே யோசேப்பு பார்க்கிறாரு, சிமியோன் வெளியே வராரு. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒருவேளை எந்த பாவத்துக்கு அடிமையாக இருந்தாலும் கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக நமக்கு பாவ மன்னிப்பு உண்டு, நமக்கு ரட்சிப்பு உண்டு, நமக்கு மகிமை உண்டு என்பதை நாம் புரிந்து கொண்டு ஆணுடைய சமூகத்திலே கர்த்தாவே என்று நாம் கேட்கும் பொழுது நம்ம நம்மளை மன்னித்து நம்மளை ஆஸ்வதிக்க சித்தமாக இருக்கிறார். அவர் வந்தார், அவர் வந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து இந்த நாளை ஜெபிக்க போகிறோம் ஜெபிக்க போறோம். லூக்காவின் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். லூக்காவின் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். லூக்காவின் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம்.
அவளை நோக்கி உன் பாவங்களை மன்னிக்கப்பட்டது என்றார்.
இயேசு கிறிஸ்துவானர் இயேசு கிறிஸ்துவானவர் குமாரன் வரும் பொழுது அவருக்கு சகல அதிகாரமும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றாரு ஒரு ஸ்திரியை நோக்கி, அவளை நோக்கி, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றார். தேவனுக்கு பிரியமான பிள்ளை, இந்த சகோதரருடைய வாழ்க்கையில எல்லாம் நம்ம பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சகோதரர்கள், சற்று யோசித்து பாருங்க, எப்படிப்பட்ட சகோதரர்கள். ஆனால் அவர்களுக்கும் மன்னிப்பு கிடைத்தது. நல்லா கவனிச்சு பாருங்க, சகோதரர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தது, மறுபடியுமாக குடும்பத்தோடு சேரும்படியான பாக்கியம் கிடைத்தது. அது குமாரன் வந்த பொழுது. அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக சீக்கிரம் வராங்க. அவர் வருவதற்கு முன்பாக நம்ம ஆயத்தப்பட வேண்டியது இருக்கிறது, தேவனை மகிமைப்படுத்த வேண்டியது இருக்கிறது. அது எப்படி நம்மால முடியாது. கிறிஸ்து இயேசு நம்முடைய வாழ்க்கையில வந்து எப்படி அந்த ஆலயத்தை மகிமைப்படுத்தினாரோ அப்படியாக இந்த ஆலயத்தை அவர் மகிமைப்படுத்தட்டும். ஒப்பு கொடுப்போம், நம்புவோம், கர்த்தருடைய வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
ஆமென்.